Hello viewers, இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா சிம்பிளான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? கேரட் பீன்ஸ் பொரியல் பண்றதுக்கு ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா வெடிச்சு வரட்டும். இப்போ நல்லா உடஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன சைஸாக ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கேன். இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனிஷானா வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ வந்து இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இது சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ வந்து கேரட் பீன்ஸ் வந்து நான் ஒரு கால் கிலோ ரெண்டும் சேர்த்துருக்கு. அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து கேரட் பீன்ஸ் வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதக்கணும். ஒரு மூணு நிமிஷமாச்சும் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்க்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா அந்த கேரட் பீன்ஸோட கலர் பார்க்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து இடையில நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணி வத்திருச்சு. இப்போ பாருங்க, நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து மிளகு சீரகம் ரெண்டையும் சேர்த்து நான் ஒரு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நம்ம மிளகு சீரகம் சேர்த்து சேர்த்துக்கலாம். வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ நான் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ கடைசியாக நம்ம ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காயை வந்து துருவி இதோட சேர்த்துக்கலாம். துருவி சேர்த்தாச்சு பாருங்க, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து புளிக்குழம்பு, அப்புறம் வந்து வத்த குழம்பு, அப்புறம் குருமா எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான பொரியல். நீங்கள் ஈஸியான வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்கள் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Hello Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.